வரவேண்டும் வரவேண்டும். வண்டுண்ணா செம்பகமே, வள்ளுவன் கண்ட செந்தமிழே, வானகத்து தேனூற்றே, வாசமுள்ள பூங்காற்றே, நீ வர வேண்டும், கட்டிலில் அமர வேண்டும்.
என்னங்க இது?
எல்லாம் இந்த செட்டப் பண்ற வேலைதான்.
என்னங்க திடீர்னு புலவர மாதிரி கவிதை எல்லாம் பாடுறீங்க?
எல்லாம் கல்யாணமான சந்தோஷம்தான். இது கூட இங்க, இது வேற. இந்த கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தேன் நிலவுன்னு சொல்லிட்டு ஏன் ஊட்டி கொடைக்கானல் போறாங்க?
அது அங்கதான் குளிர் அதிகமா இருக்கும்.
குளிருக்கும் தேன் நிலவுக்கும் என்ன சம்பந்தம்?
ஷூ, இது கூட தெரியாது உங்களுக்கு? குளிர் அதிகமா இருக்கிற இடத்துலதான் புருஷன் பொண்டாட்டி நெருக்கமா இருப்பாங்க.
ஐயோ ராதா, லட்சுமி சத்தம் போடுது.
நீங்க உட்காருங்க, அம்மா இருக்காங்கல்ல.
ஐயோ கோபாலு, கோபாலு,
அம்மா மாதிரி இல்ல.
கோபாலு, கோபாலு, ஐயோ என் தங்கமே, கோபாலு, கோபாலு, முத்து செத்து போயிடுச்சுப்பா.
அம்மா என்ன என்னாச்சு?
பாம்பு கடிச்சதோ என்னமோ தெரியல, வாயெல்லாம் நொற நொறையா தள்ளுது. ஐயோ, நல்ல நாள் அதுவுமா இப்படி ஆயிடுச்சு. நான் என்ன செய்வேன்?
இருமா இருமா, ஏமா சத்தம் போடுற? பாக்கலாமா, கொஞ்சம் இரு.
ஐயோ, நான் எப்படி வளர்த்தேன். ஐயோ ஐயோ,
அம்மா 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 கொஞ்சம் இருமா, மாட்டு டாக்டர் கூட்டிட்டு வரேன்.
இல்லப்பா, செத்து போச்சுப்பா. எப்ப செத்துச்சுன்னே தெரியலையே. ஐயோ.
ஏற்கனவே சாந்தி முகூர்த்தத்துக்கு நல்ல நேரமா தானே நான் பார்த்து கொடுத்தேன் கிருஷ்ணா. அதுக்கு அப்புறமும் எப்படி இப்படி ஆச்சு?
சுப்புலட்சுமி அம்மா அந்த கண்ணு குட்டிய பெத்த புள்ளையாட்டம் வளர்த்துனாங்க. அதுக்கு போய் இப்படி ஒரு சாவு வந்துருச்சே.
என் மாப்பிள்ளை புது பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்க வேண்டிய இந்த நேரத்துல இப்படி ஒரு சங்கடத்துக்கு ஆளாகிட்டானே.
இதுல சங்கடத்துக்கு என்ன இருக்குன்னு? கண்ணுக்குட்டி செத்ததுக்கும் கட்டில போறதுக்கு என்ன சம்பந்தம்? நேத்து விட்டு சாந்தி முகூர்த்தம் இன்னைக்கு ஜமாக்கிறத விட்டு போட்டு கண்ணுக்குட்டி செத்துதாமா?
கிருஷ்ணா கிருஷ்ணா, நன்னா இருக்கு நீ சொல்றது. சாவு நடந்த வீட்டுல போய் சாந்தி முகூர்த்தம் வைக்கணுங்கிறீர, அபத்தம். அதையும் இன்னைக்கே வைக்கணுங்கிறீர, அது அதை விட அபத்தம்.
தோல்ல துண்டை போடுறாப்புல தலையில குண்டை தூக்கி போட்டீர். இப்ப என்னதான் பண்றது?
ஐயர, நடந்தது நடந்து போச்சு. இதுக்கு பரிகாரம் என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
அப்படி கேளுங்க. சுப்புலட்சுமி அம்மா, தினம் மாட்டு தொழுவத்தை சுத்தம் பண்ணி சாம்பிராணி புகை போட்டு கற்பூரம் ஏத்தி கோமாதாவுக்கு பூஜை பண்ணுங்க. சாயங்கால வேளையில கிருஷ்ணருக்கு தீபாரதனை ஏத்தி வைங்கோ. இப்படி பத்து நாள் ஆத்ம திருப்தியா பூஜையை முடிங்கோ. பதினோராவது நாள் ஜாம் ஜாம்னு சாந்தி முகூர்த்தத்தை நடத்துங்கோ. ஒரு குறையும் இருக்காது. அது வரைக்கும் பையனையும் பொண்ணையும் கொஞ்சம் பிரிச்சு வைக்கிறது நல்லது.
அப்படியே செஞ்சிடலாம் சாமி. பிள்ளைங்க நூறு வருஷம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பத்து நாள் பிரிஞ்சிருக்கிறதுல ஒண்ணும் தப்பு இல்ல. என்னங்க சம்பந்தி?
என்னங்க?
மாப்பிள்ளை என்ன சொல்றாருன்னு கேளு.
அது என்னங்க சொல்றதுக்கு இருக்குது? சின்ன பிள்ளை, பெரியவங்க நம்ம தான் நல்லது கெட்டது முடிவெடுக்கணும்.
அப்போ ராதா வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவோம்.
ஆமா
சாமி, பஞ்சாங்கத்தை ஒழுங்கா பாத்தீங்களா? பழைய பஞ்சாங்கமா இருக்க போகுது.
உங்களுக்கு பார்க்க தெரியலன்னா சொல்லுங்க சாமி, உங்களை விட பெரிய சாமியா வச்சு நாங்க பாத்துக்கிறோம்.
டேய் சும்மா இருடா.
அப்ப நான் வரட்டுமாமா?
வாங்க சாமி.
சுப்புலட்சுமி அம்மா நல்லவங்கள தானுங்க ஆட்டம் சோதிக்கிறான். ராதா கண்ணு, முத ராத்திரி நின்று போச்சேன்னு மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கும். நடக்கும். அப்ப நான் வாரணுங்க, ஏகப்பட்ட வேலை இருக்குது, வந்து பாக்குறேன்.
அம்மா ராதா, புறப்படுமா?
வாமா, போயிட்டு வரேங்க.
அம்மா ராதா, வாமா.
நீ கொடுத்து வச்சபடி மாப்பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி இருக்காரு.
ஏய் தன்னை பூங்காவனம், இன்னைக்கு நமக்கு முதராத்திரி இல்ல, சிவராத்திரி. விடிய விடிய உன்னை தூங்க விட மாட்டேன்.
நானும் அதாங்க நினைச்சேன்.
ஆ, நமக்குள்ள எவ்வளவு ஜோடி பொருத்தம் பத்தியா? பொண்டாட்டினா இப்படி எல்லாம் இருக்கணும்.
மனுஷனுடைய அவஸ்தை யாருக்கு புரியுது? புது பொண்டாட்டினா சீக்கிரம் அனுப்புனா தானே முதல்ல சிறப்பா கொண்டாட முடியும். கவர்மெண்ட் ட்ரெயினா கரெக்ட் டயத்துக்கு பிளாட்பாரத்துக்கு வரணும். கட்டின பொண்டாட்டினா சொன்ன டயத்துக்கு பெட்ரூமுக்கு வரணும்.
ஏங்க என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி நொண்டி மாதிரி நடிக்க சொன்னீங்க?
உன்னை முத முத பார்த்ததுமே என் மனசை பறி கொடுத்துட்டேன். எங்க அந்த கபோதி போய் உன்னை கட்டிக்கிறவான்னு என் பயமாய் போச்சு. அதனாலதான் உன்னை நொண்டி நொண்டி நடிச்சொன்னேன்.
யாருங்க அந்த கபோதி பையன்?
அதுதான் உங்க அக்கா கேட்டிருக்கானே கொப்பம் கிணறுல, அவனைத்தான். அவனை ஏன் இந்த நேரத்துல பேசிக்கிட்டு?
ஐயோ, ஆறு அம்சத்தை தேடி கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாயிருச்சு. எப்படியோ செட் ஆயிடுச்சுப்பா. அது என்ன மெதுவா மெதுவா தொடருது? மொத்தமா தான் தொட.
அதுக்குள்ளதான் நீங்க வந்துட்டீங்களே.
அடச்சே, கையடுறா. டேய், ஆறு படி முதல்ல அக்கா தாண்டா வரணும். அது எப்படி முதல்ல தங்கச்சி வரலாம்?
அது அவங்கள போய் கேளுங்க. நம்மால எப்பவுமே ரொம்ப பாஸ்ட்.
டேய் சை, நான் ரிஜெக்ட் பண்ண சப்பானி கட்டிட்டு இந்த ஆட்டம் ஆடுறியே. டேய், நான் படுற கஷ்டம் எனக்கு தான்டா தெரியும். ஒரு மணி நேரமா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நீ போடுற சத்தத்துல அங்க என்னால நிம்மதியா உட்கார முடியல. டேய், பாட்டு கீட்டு பாடாம கம்முன்னு படுத்துங்கடா.
இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நைட்னா அப்படி இப்படிதான் இருக்கும். இதை நீங்க கண்டுக்கிறாதீங்க. நீங்க போக போறீங்களா இல்லையா?
ஐயோ, அசிங்கம் பண்றானே.